Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இயற்கையாக ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பூவிலிருந்து எப்படி நம்ம இளம் சிவப்பு நிறத்தை பெறுறதுன்னு பார்க்கலாம். அதற்காக தான் நான் செம்பருத்தி பூ எடுத்திருக்கிறேன். பொதுவாக பூக்களில் எல்லா பூக்கள்லையும் பார்த்திங்கன்னா விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம அதுக்காக செம்பருத்தி பூ எடுத்துருக்குறோம். நான் ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இதை காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்னை இளமையாக வச்சுருக்கும், சருமத்தில் இருக்கிற கரைகளை போக்கும், சரும நிறத்தை வந்து மேம்படுத்தும், நம்ம சிவப்பு நிறத்தை கொடுக்கும். அதற்காக தான் செம்பருத்தி பூ எடுத்து எடுத்துருக்குறோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பச்சை அரிசி மாவு, அரிசி மாவு, பச்சை அரிசி மாவும் எடுத்துக்கலாம். பொதுவாக நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி மாவும் எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவில் பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கிற பருக்களெல்லாம் அகற்றி சருமத்தை மென்மையாக வைக்கும். அதுக்காக தான் அந்த அரிசி மாவு. அரிசி மாவு வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தயிர். தயிர் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியதான், எல்லா வீட்லேயும் இருக்கும். இது வந்து ஒரு இயற்கையான ப்ளீச்சு தயிர். அதுக்காக நம்ம தயிர் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து தேன். தேன் வந்து ரொம்ப நல்லது, நல்ல ஒரு மாய்ஸ்சரைசர் ஸ்கின்னுக்கு. இது ஸ்கின்னுக்கு ஒரு இயற்கையான ஈரப்பதத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் வறண்ட சருமத்தை சரி செய்து வயதான தோற்றத்தை தடுக்குது. அதற்காக இந்த பொருட்கள் எல்லாம் நம்ம எடுத்துருக்குறோம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு செம்பருத்தி பூவை ஃபஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். செம்பருத்தி பூன்னு அரைக்கும்போது கொஞ்சம் வழுவழுப்பாக இருக்கும். அதனால எப்படி அரைச்சிக்கலாம் அப்படின்னா, இந்த செம்பருத்தி பூவும் பச்சரிசி மாவும் தயிரையும் நம்ம சேர்த்து அரைச்சிக்கலாம். முதலாவது பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துட்டேன். செம்பருத்தி பூ, அரிசி மாவு, தயிர் மூணையும் சேர்த்து அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது கூடவே நம்ம தேன் எடுத்து வச்சுருக்கிற தேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி கெட்டி இல்லாமல், ஏன்னா அரிசி மாவு சில நேரம் கெட்டியாக இருக்கும், கெட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஃபேஸுக்கு அப்ளை பண்ணும்போது கழுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ணலாம். அப்போ கழுத்தில் இருக்கிற அந்த கருப்பு தன்மையே மாறும் நமக்கு. இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்படியே நம்ம விட்டுடலாம். ஃபிஃப் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து, ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த பிரைட்னஸ் உங்களுக்கே தெரியும். ஃபேஸை வாஷ் பண்ணதுக்கப்புறமா மாய்ஸ்சரைசர் போட்டுக்கோங்க. அதான் எப்போவுமே நமக்கு ஃபேஸுக்கு நல்லது. இப்படி நீங்கள் தொடர்ந்து வாரத்தில் ரெண்டு நாள் மறக்காமல் நீங்கள் இது பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ஃபேஸ் பேக் இது. அப்புறம் மட்டும் இல்லாமல் இயற்கையாக கிடைக்கிற பொருட்கள் எல்லாத்துலேயுமே நல்ல பெனிஃபிட் இருக்குது. ஃபேஸுக்கு, கழுத்துக்கு நீங்கள் போட்டுக்கலாம், ஸ்கின்னுக்கு நீங்கள் எங்கே வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம், கை காலில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும், நல்ல சிகப்பழகு கிடை சிகப்பழகு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.